tamil thalaivas இந்த மேட்ச்ல கம்பேக் கொடுப்பாங்களா? வணக்கம் and welcome to Tamil updates plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம tamil thalaivas vs Patna Pirates மேட்ச்க்கான preview தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். tamil thalaivas ரீசெண்டா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக மேட்ச் ஆனாங்க. அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு டிசப்பாயிண்டிங் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லியே ஆகணும். போத் ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங்ல பாத்தீங்கன்னா tamil thalaivas பாத்தீங்கன்னா அவ்வளோவா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது எங்களோட கருத்து. என்னதான் செகண்ட் ஹாஃப்ல டீசெண்டான கம்பேக் கொடுத்தாலுமே tamil thalaivas பாத்தீங்கன்னா குட் எனஃபா இல்லை அந்த கேம்ல. அதனால தான் பாத்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா நம்ம தோல்வி அடைஞ்சோம். நம்ம இப்ப ஆப்போனண்டான பட்னா பைரட்ஸை பத்தி பார்த்தோம்னா, பட்னா பைரேட்ஸ் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு நல்ல சைட். ரீசெண்டா தபாங் டெல்லிக்கு எதிராக பாத்தீங்கன்னா ஒரு டையை நிகழ்த்தினாங்க. ரொம்பவே நல்ல சைடு அப்படின்னு சொல்லி ஆகணும். டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்கா இருந்தாலுமே ரைடிங் யூனிட் பாத்தீங்கன்னா ஒரு செமையான யூனிட் அப்படின்னு சொல்லி ஆகணும். சச்சின், மஞ்சித் அண்ட் சுதாகர் மூணு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு செமையான ஃபார்ம்ல இருக்காங்க. தமிழ் தலைவாஸ்க்கு இந்த மேட்ச்ல என்ன சேலஞ்சா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டர்ஸ் அகேன்ஸ்ட் பட்னா பைரட்ஸோட ரைடர்ஸ். இந்த கான்டெஸ்ட் தான் பாத்தீங்கன்னா இந்த மேட்சோட ஹைலைட்டாவே இருக்க போறது. இதுல யார் டாப்ல வராங்களோ அந்த டீம் தான் இந்த மேட்சை ஜெயிக்க நிறைய பர்சன்ட் சான்ஸ்கள் இருக்கு அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். பட்னா பைரேட்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு டிஃபென்சிவ்லி ஸ்ட்ராங் சைடு இல்ல. அதனால தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸ் பாத்தீங்கன்னா அதை கேபிட்டலைஸ் பண்ணி நல்ல ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்தா நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்னு நாங்க பிலீவ் பண்றோம். தமிழ் அப்டேட்ஸ் பிளஸோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, tamil thalaivas இந்த மேட்சை ஜெயிக்க 55% சான்ஸும் பட்னா பைரேட்ஸ் இந்த மேட்சை ஜெயிக்க 45% சான்ஸும் நாங்க கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சா இருக்க போறது சாகர் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஸோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? tamil thalaivas இந்த மேட்ச்ல ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.